வணக்கம் மக்களே, இன்றைய பூக்கள் பாருங்க. தெட்டி இங்கே பாருங்க. சங்கு புஷ்பத்தில் நீலம் ஒத்த இந்த அடுக்கு, இது ஒத்த அடுக்கு பாருங்க. இந்த மஞ்சள் கலர் பூக்கள் டெல்லி கனகாம்பரம் பாருங்க. பர்பிள் கலரில் பால்சம்பூ. மெக்சிகோமில் இந்த 4 பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், டேபிள் ரோஸில் எல்லோரும் இப்போ தான் விரிய தொடங்குறாங்க. இது ஒத்த அடுக்கு வாடாமல்லி கலர். இதில் எல்லாம் நாம் க்ரோத் பண்ணி விடாதோடனே கொஞ்சம் டல் ஆகிட்டாங்க பூக்களெல்லாம். பாருங்கள், இவங்க எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இப்போ தான் மொட்டுக்களெல்லாம் விரிய ஆரம்பிச்சிருக்கு. இது டெய்ஸி, இது வாழைப்பூ. இது என்ன பூன்னே தெரியாது, இவங்க வந்திருக்காங்க. இது கோழி கொண்ட பூ. அந்தி மந்தாரத்தில் விரிஞ்சவங்க எல்லாரும் வாடி. மாதுளையில் எவ்வளோ பூ நிற்கிது பார்த்தீங்களா? இது இவ்வளோ இன்னைக்குள்ள பூக்கள். இது வந்து புதுவரவு அழகி. வணக்கம்.